மகிழ்வித்து மகிழ், பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ் பேசுகிறேம்மா. இந்த வீடியோ நான் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது 2-3 டேஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது நம்ம சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணும். ஸோ மணி அப்படி கொடுக்குறோம், பிஸ்னஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி சொசைட்டிக்கு ஏதாவது நல்ல கருத்தையும் கொடுக்குற ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் பர்சனாக நான் மாறணுன்றதுக்காக நான் ஒரு இந்த விஷயத்தை ஆரம்பித்தேன். இது நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்துக்கான தேடல் தான் இது. இந்த நன்றி உணர்வு பயிற்சி நான் சொல்லும்போது சரி, ஒவ்வொரு நாள் நான் டெய்லி வீடியோஸ் இப்போ ரீசெண்டாக நான் போஸ்ட் பண்ணும்போது சரி, நிஜமாவே நான் உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணித்தரேன், ஏதோ ஒரு இன்கம் பண்ணித்தரேன். பட் நீங்கள் என்கிட்ட இருந்து டெய்லி டெய்லி ஒரு விஷயம் சொல்கிறீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நிஜமாவே நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய மனசையும் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக நான் இப்போது இன்றைக்கி ஒரு கமெண்ட் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நேற்று நம்ம ஸ்டொமக்குக்கு thanks சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு பொண்ணு நான் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ டெலிவரி ஆக போகுது, அவங்க அவங்களோட வயிற்றுக்குள்ளே அந்த குழந்தை இருக்குது அப்படிங்கிறத ரசித்து அவங்க சொன்ன ஒரு இமேஜை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த பொண்ணோட வயிறு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால கொஞ்சம் வயிறு பெருசாகுது இல்லையா. ஸோ அந்த அந்த ப்ரெக்னென்சியால் அந்த வயிறு பெருசாகிறது அதெல்லாம் ஃபீல் பண்ணி இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் எனக்கு டெலிவரி ஆக போகுது, இப்போ நான் அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற என்னோட குழந்தைக்கு சேர்த்து நான் thanks சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அட் the same time இன்னொரு பர்சன் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுமே இவ்வளோ நாள் டெய்லியுமே நம்ம ஏதோ ஒரு ஆர்கன்ஸ்க்கு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பசங்களாம் சொல்லும்போது தான் தெரியுது, ஓகே it's நான் நேற்று என்னோட மைண்ட் ஃபுல்லாகவே ஸ்டொமக் அப்படின்னு சொல்லும்போது ஃபுட்டு அப்படி ஃபுட்டு வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கணும், ஹெல்த்தி ஃபுட்டு அப்படி ஆரோக்கியத்துடன் நான் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் நம்ம டீமோட ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு மட்டும்தான் நான் அதை பற்றின ஹிண்ட்லாம் கொடுத்துருந்தேன். பட் எந்த ஒரு நிமிஷமும் நான் வந்து அந்த வயிற்றுக்குள்ளே ஒரு ஜீவன் இருந்தது, அந்த ஒரு பெண்மையோட ஒரு முழுமையே அந்த வயிறு பெருசாகி அது சுருங்குறது தான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ வந்து குழந்தை எழுதின குழந்தையோட முதல் கிறுக்கல் கூட நம்மளோட வயிற்று மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிக்கும் போது இந்த பசங்க சொல்லும்போது தான் என்னோட குழந்தை இதுக்குள்ளே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது தான், ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் என்னோட பெண்மையை உணர்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் அந்த 4.5 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. நான் அந்த பெண்மையை 4.5 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் அந்த 4.5 இயர்ஸில் என்னோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடக்கும்போது நான் எனக்குள்ளே இருக்கிற பெண்மையை, அதுவும் இல்லாமல் மென்மையாக இருக்கிற ஒரு ஸ்பரிசமான ஒரு மொமெண்ட் தான் அந்த ப்ரெக்னென்சி. ஸோ அதை வந்து நான் எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியலை. பட் நீங்களாம் மெசேஜ் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the person நேற்று எல்லாருமே பண்ணது அந்த ப்ரெக்னென்சியை ரிலேட்டடாக பண்ணிட்டு தான் நிறைய ஆடியோ நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் அந்த காதலோட ஸ்பரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அந்த மேக்ஸிமம் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அப்படிங்கிறப்போ அந்த கணவர் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அதிகமாக வந்து அவங்களுடைய ஃபிங்கர் அப்படிங்கிறது எப்போ படும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டமக் மேலே அந்த ப்ரெக்னென்சி டைமில் தான். ஸோ அப்போ வந்து ஒருத்தருடைய காதலை வந்து வெளிப்படுத்துகிற அந்த டைம் இல்லையா. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட் நான் அதை மறந்துட்டேன். ஸோ நான் மறந்த விஷயத்தை எனக்காக ஞாபகப்படுத்தின அவங்க அத்தனை பேருக்கும் ஃபர்ஸ்ட் ஆல் thanks சொல்லிக்கிறேன். பட் எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு அந்த வீடியோட ஃபீட்பேக்ஸ்லாம் பார்க்கும்போது, ஆக அந்த ஆங்கிள் நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. Anyways thank you so much. இந்த ஒரு என்னோட நான் மறந்த என்னோட அழகான நினைவுகளை எனக்கு திரும்ப ஞாபகப்படுத்தி கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks டமா. ஏன்னா நீங்கள் அத்தனை பேரும் பெண்களாகவே நீங்கள் இருக்கீங்க. அந்த பெண்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு முழு பரிணாமம், ஒருத்தரோட அம்மா அப்பா, நான் வார்த்தைகளை சொல்லணும், நான் வந்து நீங்கள் வந்து செயல்களில் இருக்கும்போது அது உணர்வுபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. அந்த வயிறுன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அந்த பெண்மை அந்த தாய்மை தான் ஞாபகம் வந்திருக்கு. பட் ஆனால் எனக்கு அது ஞாபகம் வரல. பட் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு அந்த வீடியோ. ரொம்ப ரொம்ப thanks once again என்ன நானே திரும்ப பார்த்ததுக்கு. ஓகே, நான் சொல்லும்போது என்னோட வேர்ட்ஸில் உள்ள அந்த எனர்ஜி உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி டாபிக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி யார் அந்த சீஃப் கெஸ்ட் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா வேறு யாரும் கிடையாது, நம்மளோட பிரைன் தான். ஸோ நம்மளோட பிரைன், ஓகே, இப்போ ஹார்ட்டை பேசியாச்சு, அடுத்து ஸ்டமக்கு, அதுக்கப்புறம் நம்மளோட பிரைன். அந்த பிரைனில் எவ்வளோ விஷயம், இப்போ பிரைன்னு சொன்னோன்னே பிரைன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இப்போ ஜஸ்ட் அந்த பிரைனில் எவ்வளோ விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம், மூளைக்குள்ளே போட்டு என்னென்ன விஷயத்தெல்லாம் போட்டு நம்ம சேர்க்குறோம், நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்குறோமோ அந்த மூளையை கொண்டு போய் ப்ரெஷர் ஆக்கிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம என்னென்ன யோசிக்கிறோமோ எல்லாம் கொண்டு போய் இது எப்படி ப்ரெஷர் கொடுக்குதோ அதே மாதிரி அந்த மூளைக்கு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கோம். வேணா இப்போ நீங்கள் உங்கள் மைண்ட் ப்ரெஷரில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா ஜஸ்ட் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ரொம்ப ஆழமாலாம் இல்லை தேவையில்லை, ஜஸ்ட் என்ன பண்ண கண்ணை மூடிட்டு உடம்பு ஜஸ்ட் ரிலாக்ஸ், உடம்பு ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ரிலாக்ஸாக வச்சுட்டு நான் சொல்கிற விஷயத்தை பண்ணி பாருங்கள். உங்கள் மைண்ட் வந்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரிலாக்ஸாக இருக்கீங்க, ரிலாக்ஸாக இருக்கும்போது கண்ணை மூடிட்டு ரொம்ப அழுத்தமாலாம் மூச்சை இழுக்க தேவையில்லை, லைட்டாக மூச்சை இழுத்து மூச்சை வெளில விட்டுட்டு ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள். உங்ககிட்ட உங்களோட பிரைன் கிட்ட பிரைன் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லுங்களேன். ரிலாக்ஸ்ன்னு சொன்ன உடனே உங்களோட நெத்திக்கு மேலே உள்ள அந்த முடி சேருது இல்லையா, உங்களோட தலையில் பகுதி இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட் ஒரு சின்ன ஃபீல் க்ரியேட் ஆகும். அந்த ஃபீல் க்ரியேட் ஆனாலே உங்கள் மைண்டுக்குள்ள நீங்கள் அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கீங்க, thanks சொல்லுது உங்களுக்கு அப்படின்னு அர்த்தம். அதுட்டு மைண்ட் கிட்ட கண்ணை மூடி ரிலாக்ஸ் மைண்ட், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். உன்னோட பிரைனுக்கு எனக்கு இப்போதைக்கு ஒரு 2 செகண்டுக்கு உனக்கு எந்த வேலையும் நான் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அங்கே ஒரு நல்ல ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்கும். நீங்கள் மூச்சு நல்லா உள்ளே இழுத்து உள்ளே எடுங்க. அப்போ மூச்சை உள்ளே இழுக்கும்போது அந்த பிரெயினுக்கு நல்ல ஆக்சிஜன் போகுது. வெளியே விடும்போது உங்கள்கிட்ட இது வரைக்கும் நான் வச்சிருந்த எல்லா டென்ஷன் ப்ரெஷர் எல்லாத்தையும் வெளில கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆட்டோமேட்டிக்காக அந்த மூச்சு வெளில விடுங்க. அந்த பிரெயின்லேருந்து நிறைய ஒரு நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வெளில வந்துடும். ஓகே, ஸோ இப்போ வந்து பிரெயினுக்கு வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ என்னாகும், மைண்டை நீங்கள் வந்து பிரெயினை கவனிக்க போகிறீங்க. ஸோ பிரெயினுக்கு thanks சொல்ல போகிறோம், நேற்று மாதிரி அஃபர்மேஷன் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் அந்த பிரெயினை பாதுகாக்கிறதுக்கு சில விஷயங்கள் டிப்ஸ் கொடுக்க போகிறேன், அதை ஃபாலோ பண்ண போகிறீங்க. சரியா? ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா உணவே மருந்து. அப்போ உங்களோட பிரெயினுக்கு நிறைய விஷயம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்டு நிறைய ஃபுட்ஸ் இருக்குது, அவகேட்ரா, கோகோனட் ஆயில் நிறைய இருக்குது. பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது உங்களுக்கு பீட்ரூட். ஏன்னா பீட்ரூட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ பீட்ரூட் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆக்சிஜன் லெவல், மூளைக்கு போகிற அந்த ஆக்சிஜன் லெவல் இருக்கு இல்லையா, அதை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் நீங்கள் அந்த பீட்ரூட் அப்படிங்கிற ஃபுட்டை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது உங்களோட பிரெயினுக்காக அந்த பீட்ரூட்டை எடுத்துக்கோங்க. தென் ரெண்டாவது, நல்ல ஆக்சிஜன் உங்கள் உடம்புல போயிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் அப்புறம் ரன்னிங் அண்ட் வாக்கிங், உங்கள் உடம்பை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணி மூச்சு வாங்குற மாதிரி பண்ணுவீங்களே வேலைகள், அதே மாதிரி வேலைகளை நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய மூளை நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கு வரும். அதனால் முடிஞ்சால் வாக்கிங் இல்லை ஜாகிங், கொஞ்சம் வேகமாக நடந்தால் கொஞ்சம் மூச்சு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகிறது கூட உங்களோட பிரெயினுக்கு நல்ல ஆக்டிவிட்டி. சும்மாவே நான் வந்து உடம்பு ஆடாமல் உடம்பு அசையாமல் நான் நடக்கிறேன் அப்படின்றத விட கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேகமாக நடந்து ஜாகிங் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் வீட்டுக்குள்ளே வேகமாக ஓடி ஓடி வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு அது நல்ல ஒரு மூச்சு பயிற்சி கொடுக்கும். அந்த மூச்சு பயிற்சினா ஒரு நல்ல ஆக்சிஜன் வந்து உள்ளே போயிட்டு வரும்போது நம்மளோட மைண்டில் உள்ள எல்லா விதமான கவலைகளும் வெளில போகும். அட் the same time உங்கள் மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி ரொம்ப வந்து மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஃபீல் ஆகும். ரிலாக்ஸிங்காக ஃபீல் ஆகும்போது உங்கள் மனசு ஒரு புது விஷயத்து மேலே ஃபோக்கஸ் பண்ண விருப்பப்படும். அதை நீங்கள் கான்ஷியஸோடு நீங்கள் செஞ்சு ஜெயிக்கிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்பையும் அந்த மூளை உங்களுக்கு கொடுக்கும். சரியா?
இப்போது அந்த மூளைக்கிட்ட நீங்கள் வந்து பேச போகிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட உள்ளங்கை கை ஃபுல்லாக, அதாவது வலது கையோ இல்லை இடது கையோ எடுத்து உங்களோட தலை மேலே அப்படியே நல்லா உங்க என்ன பண்ணுறீங்க, தலை ஃபுல்லாக தலையோட பின்பகுதி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க. லைட்டாக அழுத்தம் கொடுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுங்க. அதாவது அவங்களோட 5 விரல் அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை தடவி விட்டு அப்படி இருப்பீங்க, அது கொஞ்சம் அழுத்தம் கொடுங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும்போது நீங்கள் தொடுறது வந்து உங்களுடைய மூளையை தொடுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய நெத்தியில் ஆரம்பித்து உங்களுடைய இடது பக்கம் காது இருக்கு இல்லையா, அது பக்கமாக வந்து அப்படி யூ ஷேப்க்கு நீங்கள் போட்டு அப்படியே நாங்கள் திரும்பவும் நீங்கள் முன் பக்கத்தில் உள்ள உங்களுடைய முகத்துக்கு வரணும், நெத்திக்கு வரணும். அதே மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து நடுவில் சென்டர் பார்ட் இருக்குல்லையா, மண்டை தலையில் இருக்கு இல்லையா, தலையோட நடுப்பகுதியில் நல்லா அழுத்தம் கொடுங்க. இதே மாதிரி ஒரு 5 டைம்ஸ் நீங்கள் ப்ரெஷர் பண்ணும்போது, அக்குபஞ்சர் மாதிரி பண்ணும்போது உங்களோட மைண்ட் ஓகே இவ தான் நம்மகிட்ட பேச போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்க, கண்ணை முடிக்குங்க. இப்போ நீங்கள் ரொம்ப லாங் ப்ரீத்லாம் எடுக்கிறதுல லைட்டாக நிதானமாக எடுங்க. ரொம்ப இழுத்து மூச்சு இழுத்து மூச்சு வெளிலணும் அவ்வளோ லைட்டாக நிதானமாக எடுங்க. அவர் தண்ணி குடிச்சுக்கணும். இதுக்கப்புறம் எக்ஸசைஸ்க்கு அப்புறம் தண்ணி நீங்கள் குடிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இது பண்ணதுக்கப்புறமா இட்ட அந்த மூளைக்கிட்ட சொல்ல போகிறீங்க, ஓகே இவ்வளோ விஷயம் இவ்வளோ நாள் நான் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்தேனா, ஸோ நீ எப்பவும் சொல்கிற மாதிரி தான் I am so sorry. உன் மனசுக்குள்ளே உன் மூளைக்குள்ளே போட்டு எவ்வளோ விஷயத்தை நான் போய் போட்டுட்டு இருந்தேன், தேவையான விஷயம் தேவையில்லாத விஷயம் குப்பைகள் என்னென்னமோ நான் போட்டுட்டு இருந்தேன். என்ன வேணும்னு சொன்ன உறவுகளை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன வேணாம்னு சொன்ன உறவுகளை பற்றி நினச்சிட்டு இருந்தேன், நான் வாங்கின வெற்றிகளை பற்றியும் யோசிச்சிருக்கேன், நான் வாங்கின தோல்விகளை பற்றியும் யோசிச்சிருக்கேன். இவ்வளோ விஷயத்தையும் உனக்குள்ளே வச்சு நீ அதை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டோரேஜ் வாசன் மெமரி கார்டு மாதிரி உங்களோட மைண்டில் உள்ள எல்லா விஷயத்தையும் வச்சுருக்க. அப்போ நீ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இன்னையிலேருந்து எனக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே என்னை விட்டு போயிடட்டும் அப்படின்னு நினச்சிட்டு மூச்சை நல்லா வேகமாக வெளில விடுங்க. உங்கள் மனசில் உள்ள தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உங்கள் மூளையிலேருந்து வெளில வந்துருச்சு. அப்போ எரேசர் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். I am so sorry சொல்லிடுங்க. மனசாரக்கிட்ட ஒரு நண்பர்கிட்ட பேசுகிற மாதிரி இப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய கையை வந்து லைட்டாக மூளை மேலே வச்சுக்கிட்டு உங்களோட தலை மேலே வச்சுக்கிட்டு I am so sorry அப்படின்னு சொல்லுங்கள். இனிமேல் உனக்கு நான் தேவையில்லாத விஷயம் மண்டையில் போட்டு நான் குழப்ப மாட்டேன், தலைவலி வீணாக வருது அப்படின்லாம் சொல்லிட்டு I am so sorry, please forgive me, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சுட்டு இனிமேல் அந்த பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி தென் ரெண்டாவது அண்ட் I love you, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நான் இவ்வளோ எத்தனையோ பேர் பிரைன் டியூமர் வராங்க, பிரெயினில் பிரச்சனை வருது, எவ்வளோ பேர் இருக்காங்க. பட் எனக்கு நீ வந்து உன்னை நீயே சுத்தம் பண்ணிக்கிட்டு என்ன நீ ஹெல்த்தியாகவும் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், I love யூன்னு சொல்லுங்கள். At the same time thank you so much அப்படின்னு சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறமா நல்லா மூச்சு, உனக்கு இப்போ என்ன வேணும், நீ என்ன எதிர்பார்க்குற, நல்ல ஆக்சிஜன் வந்தால் நீ நல்லா இருப்ப தானே எதிர்பார்க்குற, உனக்கு நல்ல ஆக்சிஜனை நான் கொடுக்குறேன். நல்லா மூச்சு நான் என்ன பண்ணுறேன், டெய்லி ஒரு 10 முறையாவது நான் ஒரு அலாரம் வச்சாது 10 மணி 11 மணி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தெரியாது நல்லா நம்ம மூச்சு நல்லா உள்ளே இழுத்து மூச்சை ஒரு 10 டைம் நான் உள்ளே இழுத்து வெளில விடுறேன். அப்போ பண்ணும்போது நீ ஃப்ரெஷ் ஆகிடு. ஒரு மணி நேரத்துக்கு உதவி பண்ணுங்கடாமா. 10 தடவை 10 மணி 11 மணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த 11 மணி 12 மணி 1 மணின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோனை நீங்கள் பார்க்கும்போது அந்த மூச்சு நான் ஒரு 10 டைம்ஸ் என் மூளைக்காக நான் வேலை பார்க்க போகிறேன், 10 செகண்ட்ஸ் வேலை பார்க்க போகிறேன்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க, வாரத்துக்கு ஒரு அதுட்டு சொல்லுங்கள், அதே மூளைகிட்ட சொல்லுங்கள், நீ ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு பீட்ரூட் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பீட்ரூட் ஜூஸாவோ இல்லை பீட்ரூட்டாவோ வாரம் ஒரு நாள் ஒன்று நினச்சி உனக்காக மட்டுமே நான் அந்த பீட்ரூட் சாப்பிடுவேன், பீட்ரூட் சாப்பிடுவேன் ஒன்று நினச்சிட்டே நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணுங்கள். அட் the same time முடிஞ்சால் என்னால் வாக்கிங் அண்ட் ஜாக்கிங் முடியும் போது சைக்கிளிங் இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், ஸ்விம்மிங் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த உனக்காக நான் ஸ்பெஷலாக நான் வாரத்தில் ஒரு நாள் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் இன்னும் நல்லா பார்த்துக்கிறேன். நீ இவ்வளோ நாள் என்ன நல்லா பார்த்துட்டேன், இனிமேல் நான் இதை யோசிக்கும் போது ஐயோ என் மூளை என்ன பாடுபடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே நான் வந்து உன்னை பற்றியும் யோசிச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை மட்டும் என்ன பண்ணுறேன், மைண்டு வரும், தேவையில்லாத விஷயத்துல தான் என் மனசு வரும்போது, கவலை வரும்போது ஸ்டாப் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸ்டாப்னு ஒரு வார்த்தையை நான் அழுத்தமாக சொல்லிட்டு, இல்லை மூளைக்கு அது ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுக்கும், இது தேவையில்லாத விஷயம், தேவையில்லையா விட்டுரு, குப்பையில் தூக்கி போடாமல் நான் வந்து உன் மனசுக்குள்ளே போடாமல் உன்னோட மூளைக்குள்ளே போடாமல் நான் குப்பை தொட்டியில் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணி மனசார என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா லாங் ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ போய் ஒரு நல்ல டம்ளரில் தண்ணி குடிங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். உங்கள் பிரைன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thank you சொல்லும். அட் சேம் டைம் அதுவும் உங்ககிட்ட I love you சொல்லும். சரியா? So thank you so much. இன்றைக்கி டே ஸ்பெஷலாக கொடுத்ததுக்காக. நாளைக்கு டே இன்னும் ரொம்ப அழகாக கொடுக்குறேன். பட் இன்னைக்கு கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. பட் என்னோட ஸ்டோரி ஃபஸ்ட் நான் சொன்னனால கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. பட் நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ள நான் முடிக்க ட்ரை பண்ணுறேன். சரியா? So wish you all the best and have a nice day.